எகிப்தினுடைய பிரமிட் எப்போது கட்டப்பட்டது, ஏன் கட்டப்பட்டது, எதற்காக கட்டப்பட்டது, அதற்குள் பொதிந்திருக்கின்ற முக்கியமான மர்மங்கள் என்ன, அது ஏன் இன்றும் உலக அதிசயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது, இது தொடர்பாக பல்வேறு விடயங்களை தான் நம்ம ஆய்வு செய்ய போறோம். ஸோ இந்த வீடியோவில் இணைஞ்சிருங்க, ஸ்கிப் பண்ணாம முழுக்க பாருங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எகிப்தினுடைய பிரமிட் இது எங்க அமைந்திருக்கின்றா, எகிப்தினுடைய தலைநகராக இருக்கின்ற கெய்ரோவில், குறிப்பிட்ட சொல்லணும்னா நைல் நதிக்கு ஐந்து மைல் தொலைவில் தான் அமைந்திருக்கு. இந்த எகிப்தினுடைய பிரமிட்டை வந்து நம்ம எப்போ கட்டினாங்கன்னு சொல்லி பா பார்க்க போனோம்னா இன்றிருந்து ஐயாயிரம் வருடங்களுக்கு டைம் டிராவல் பண்ணி போகணும். அதுக்கு பின்னுக்கு போய் பார்த்தோம்னு சொன்னா அந்த காலகட்டத்தில் எகிப்தில் ஆட்சி செஞ்சவங்க பார்வோன் அரச வம்சத்தினர்களாக காணப்படுகின்றாங்க. குறிப்பாக கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறாம் ஆண்டு அளவில் அவங்களோட ஆட்சி காணப்பட்டது. இவர்களை பொறுத்தவரையில கட்டுறதுல முக்கியமான ஆளாக ஸ்பெஷலாக இருந்தவர் யாருன்னா கூஃபுன்னு சொல்லக்கூடிய மன்னர் தான். அவர் தான் இறந்ததுக்கு பிறகு அவர் தன்னுடைய உடலை பாதுகாக்கிறதுக்காக பிரமிட்டுறதுக்கு முன் வந்தார். எகிப்திய மன்னர்களை பொறுத்தவரையில அவங்க ஏன் இந்த பிரமிட்டுகளை கட்டினாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு தான் இறந்த பின்னர் மரணம் பற்றி மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை இருப்பதாக அவர்கள் நம்பினார்கள். அதாவது மரணத்துக்கு பின்னரும் அவர்கள் நீண்ட காலம் வாழ்வதாக ஒரு நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. எனவே அவர்கள் இறந்த பின்னர் அவரின் அவர்களினுடைய உடலை மம்மிஃபிகேஷன், அதாவது உடலை ப பதப்படுத்துறன்னு சொல்லுவாங்க. அப்படி பதப்படுத்தி அவர்கள் தாங்கள் இவ்வளவு காலமாக சம்பாதித்த சொத்துக்கள் செல்வங்கள் எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து அவர்கள் ஒரு இடத்துல பாதுகாப்பாக வைத்தாங்க. இயற்கை அனர்த்தங்கள் பாதிக்காம, அது மட்டும் இல்லாமல் கள்வர்கள் அதை கொண்டு செல்லாம ஒரு பாதுகாப்பான இடம் அவர்களுக்கு தேவைப்பட்டது. அதற்காகத்தான் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பிரமிட் என்று சொல்லக்கூடிய ஒரு பாதுகாப்பான ஒரு அரணை அவங்க அமைச்சாங்க. எகிப்துல மூன்று வகையான பிரமிட்டுகள் காணப்படுகிறது. அதுல குறிப்பா கீசா என்று சொல்லக்கூடிய பிரமிட் தான் மிகவும் முக்கியமான ஒரு பிரமிட்டா இருக்கு. ஏன்னு சொன்னா அதுல ரீசன், அது தரை மட்டத்திலிருந்து நானூத்தி எண்பத்தி ஒரு ஃபீட் உயரமுடையதாக காணப்படுகிறது. ஆரம்பத்தில் நானூத்தி எண்பத்தி ஒரு ஃபீட் இருந்தாலும் இப்போது நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு ஃபீட் வந்து உயரம் குறைஞ்சதாக தொல்லியல் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இந்த கீசா பிரமிட்டை பொறுத்தவரையில அதுல நிறைய ஸ்பெஷல் இருக்கு. குறிப்பாக கிமு ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பதுல இதுல கட்டுமானம் ஆரம்பிக்கப்பட்டது. இருபது ஆயிரம் வேலையாட்களுடன் இருபது வருடமாக இருபத்தி ஏழு லட்சம் கற்களை கொண்டுதான் இந்த கீசா பிரமிட் வந்து கட்டப்பட்டது. இந்த கீசா பிரமிட்டின் கட்டப்பட்ட கற்களே ஒரு மிக ஆச்சரியமான ஒரு கற்களா இருக்கு. நம்மளோட செங்கல் மாதிரி இல்லை. அதில் ஒவ்வொரு கற்களும் எட்டு டன்ல இருந்து பத்து டன் என்று சொல்றாங்க. சில ஆய்வாளர்கள் பதினஞ்சு டன் வரை உள்ள கற்களா இருக்கு. எட்டு டன்னுண்டா உங்களுக்கு தெரியும், எட்டாயிரம் கிலோகிராம் எடை உள்ளதாக காணப்படுகிறது. ஆகவே இந்த கற்களை ஒன்றன் மீது ஒன்றாக அக்யூரேட்டா வச்சு ஒரு பிரமிட்டை கட்டுறதுங்கிறது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயம். கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் யோசிச்சு பாருங்க, டெக்னாலஜிங்கிறது மிகவும் குறைய குரிய தூக்குறதுக்குரிய நிறைய டெக்னாலஜி வாகனங்கள் எல்லாம் மிகவும் குறைவாக இருந்திருக்கும். அந்த காலகட்டத்தில் இதை ஒன்றன் மீது ஒன்றாக நானூத்தி எண்பத்தி ஒரு ஃபீட் உயரம் வரையில எப்படி வச்சு இந்த பிரமிட்டை கட்டினாங்க என்கிறதும் இன்றும் கூட ஆச்சரியமாகத்தான் இருக்கு. அதனால தான் அது உலகத்தினுடைய அதிசயங்கள் ஒன்றாக கருதப்படுகிறது. அத்தோட நீங்க பாத்தீங்கன்னா இந்த கீசா பிரமிட்டுக்கு வெளியில குறிப்பாக எகிப்து என்றாலே அதிக அளவு வெப்பம் உள்ள ஒரு பிரதேசமாக இருக்கும். நூறு டிகிரி செல்சியஸ் வரை உள்ள அதில் வெப்பம் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எகிப்தினுடைய பிரமிட்டுக்குள்ள நீங்க என்றானீங்கன்னு சொன்னா இருபது டிகிரி செல்சியஸ் அளவு தான் இதனுடைய வெப்பநிலை காண ஒரே அளவுல இருக்கும். அதுல வெளிப்பகுதியில என்ன மாதிரியான குளிராக இருந்தாலும் சரி, சூடாக இருந்தாலும் சரி, ஆனால் பிரமிட்டுக்குள்ள என்றானா இருபது டிகிரி செல்சியஸ் அளவுல தான் இதனுடைய சீரான வெப்பநிலை இருக்கு. இது எப்படி ஒரே அளவு வெப்பநிலையை பேணுகிறது என்பது குறித்தும் ஆய்வாளர்களுக்கு மிகவும் ஒரு அதிசயமாக இது கொள்ளப்படுகிறது. அடுத்ததான் பிரமிட்டினுடைய ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா, விண்கலத்தின் ஊடாக பிரமிட் அமைக்கப்பட்டிருக்கின்ற இடத்தை சுற்றியா நாங்கள் படம் எடுத்தோம்னு சொன்னா அந்த போட்டோகிராஃபில் அது வடமுனையை நோக்கி அமைந்ததாக இருக்கும். அதாவது நார்த் போல நோக்கி அமைந்ததாக இருக்கும். அதற்கு மேற்பட்ட பகுதியில் ஒரு நட்சத்திரம் இருக்கு. அதுக்கு பேர் தான் முனைவுடு என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம். ஆரம்ப காலகட்டத்தில் மாலுமிகள் இந்த நட்சத்திரத்தை மையமாக வைத்துக் கொண்டுதான் அவர்கள் தங்களுடைய பிரயாணங்களை மேற்கொண்டாங்க. ஸோ இன்றையிலிருந்து ஐயாயிரம் ஆண்டுக்கு முற்பட்ட காலகட்டத்தில் எந்த வகையான செயற்கை கருவிகளும் கண்டுபிடிக்கப்படாத காலத்தில் இவங்க எப்படி ஒரு அக்யூரேட்டா அந்த நட்சத்திரத்தை நோக்கி இந்த பிரமிட்டை அமைத்தார்கள் என்பதும் ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு விடயமாக காணப்படுகிறது. என்னதான் டெக்னாலஜிகள் வந்து வளர்ச்சி அடைந்தாலும் பிரமிட்டுகளுக்குள்ள இருக்கின்ற உட்பக்கமாக இருக்கின்ற விடயங்கள் இன்றும் கூட கண்டுபிடிக்க முடியாமல் தான் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக அவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சு கொண்டு தான் இருக்கிறாங்க உட்பகுதியில் என்ன இருக்குன்னு சொல்லி. ஸோ என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.